VV National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Make your child sharper and smarter with SIP Abacus. Book a free trial class today.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குட்டி சாத்தான்கள் மட்டும்தான் கெட்டது பண்ணும், நல்லதும் பண்ணும். நல்லா புரிஞ்சுங்க. இதில் ஒரு ஒரு குட்டி சாத்தான்களும் ஒரு ஒரு அம்சத்தை பொறுத்தது. ஒரு குட்டி சாத்தான் நல்லது மட்டுமே பண்ணும், ஒரு குட்டி சாத்தான் கெட்டது பண்ணும், ஒரு குட்டி சாத்தான் உனக்கு திருடி எடுத்து வந்து பொருளை கொடுக்கும், ஒரு குட்டி சாத்தான் வந்து உனக்கு ஞானத்தை கொடுக்கும். ஆலயமே குட்டி சாத்தானை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது.
ஓ!
அப்படி பண்ணுறேன்னு சொன்னா முழுக்க முழுக்க பொய். எனக்கு ஒரே ஆச்சரியமாகுது. இப்போல்லாம் வந்து எல்லாமே சொல்கிறாங்க, இங்கே வாங்க நான் உங்களுக்கு கருங்குட்டி எடுத்து கொடுத்துட்றேன், குட்டி சாத்தானை கையில் கொடுத்துட்றேன், அதுன்னு பொம்மையாவது எடுத்து கொடுக்கறதுக்கு கிடையவே கிடையாது. பிரயோக லெவல், அதாவது வந்து டைரெக்டாக விஷ்ணுமாய் கிட்ட சொல்லி உங்கள் கையில் இருக்கிற காணிக்கை எடுத்து உங்கள் தலையை சுற்றி அந்த உண்டியில் போட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு, அப்பா உங்களை நம்பி நான் வந்துக்கிறேன், எனக்கு நிற்கது இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்துக்குன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொடுப்பான். இவ்வளோதான் குட்டிச்சாத்தோட வேலையை தவிர்த்து காளி வச்சியோ இல்லை மற்ற தேவதைகள் வச்சு பிரயோகம் பண்ணுற மாதிரி விஷ்ணுமாயை வச்சு பிரயோகம் பண்ண முடியாது. விஷ்ணுமாயை வீட்டில் வைக்கிறதோ, விஷ்ணுமாயை ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறதோ, விஷ்ணுமாயை வச்சு சிலையை வைக்கிறதோ மகா மகா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது.
வச்சு வழிபடுறாங்களே சிலையால. என்ன?
உங்க கூட இருக்கிறவங்க நீங்கள் நாசமாக போன சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல போய் ஏதோ சேவனை பண்ணி உங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு திக்கு தரமாக ஆயிடுறீங்க. இப்போ என்கிட்ட வரும்பொழுது, இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்கன்னா நான் சரி பண்ணும் பொழுது உங்களுக்கு யார் யாரெல்லாம் பண்ணாங்க மொத்த பேர் இவ காலி பண்ணிடுவான். உன் கெட்டது எங்கேருந்து வந்ததோ அங்கே திருப்பி கொடுப்பா. அவங்க பண்ணும்போது நீ தப்பிச்சுக்குவ, நான் பண்ணும் பொழுது ஒருவரும் தப்பிக்க முடியாது. முடிச்சிருவா கதையவே.
இப்ப இந்த குட்டிச்சாத்தான்கள் எல்லாம் வந்து விஷ்ணுமாயை வழிபடுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நெறைய பேருடைய புரிதல் என்னவா இருக்குன்னா, அந்த சாமியே குட்டிச்சாத்தான்களோட சாமி. அத வச்சு பில்லி சூனியம் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்ப என்னையே யாராவது ஒருத்தர் கெடுக்க நினைக்கணும், என் குடும்பத்த அழிக்க நினைக்கணும்னா, அங்கிருந்து ஏவல் செஞ்சா இது நடந்துரும். அப்படியான ஒரு துஷ்ட சக்தி மாதிரி தெரியுது. அப்படியா?
சரி, ஒரு விஷயம் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். குட்டி சாத்தானுங்கள் மட்டும்தான் கெட்டது பண்ணும், நல்லதும் பண்ணும். நல்லா புரிஞ்சுங்க. இதில் ஒரு ஒரு குட்டி சாத்தானுங்களும் ஒரு ஒரு அம்சத்தை பொறுத்தது. ஒரு குட்டி சாத்தான் நல்லது மட்டுமே பண்ணும், ஒரு குட்டி சாத்தான் கெட்டது பண்ணும், ஒரு குட்டிச்சாத்தான் உனக்கு திருடி எடுத்து வந்து பொருளை கொடுக்கும், ஒரு குட்டிச்சாத்தான் வந்து உனக்கு ஞானத்தை கொடுக்கும், ஒரு குட்டிச்சாத்தான் வந்து உனக்கு வந்து எங்கெங்கே வந்து இந்த மலை பிரதேசத்தில் எந்தெந்த அதிசயங்களுக்கு உனக்கு காட்டி கொடுத்துரும், ஒரு குட்டிச்சாத்தான் வந்து இந்த புதையல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துரும். ஒரு குட்டிச்சாத்தான் வந்து இங்கே இங்கே வந்து தெய்வங்க அம்சம் பொருந்து இருக்குது, நீ இங்கெல்லாம் போய் பூஜை பண்ணலாம், இங்கெல்லாம் பண்ண உங்களுக்கு பலன் தர சொல்லிட்டு ஒன்று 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 கேட்டகரியில் இருக்கும். ஆனால் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், யாராலையுமே குட்டி சாத்தானை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது.
ஓ!
அப்படி பண்ணுறேன்னு சொன்னா முழுக்க முழுக்க பொய். என்ன எனக்கு ஒரே ஆச்சரியமாகுது. இப்போல்லாம் வந்து எல்லாமே சொல்கிறாங்க, இங்கே வாங்க நான் உங்களுக்கு கருங்குட்டி எடுத்து கொடுத்துட்றேன், குட்டி சாத்தானை கையில் கொடுத்துட்றேன், அதுன்னு பொம்மையாவது எடுத்து கொடுக்கறதுக்கு கிடையவே கிடையாது. பிரயோக லெவல், அதாவது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷ்ணு மாயே ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே சித்தி ஆகாது.
ஃபர்ஸ்ட் இங்கே தெரிஞ்சுக்கணும். எப்படி காளி வந்து எல்லாருக்குமே சித்தி ஆக மாட்டாலோ அதே மாதிரி விஷ்ணுமாயும் யாருக்கும் சித்தி ஆகாது. விஷ்ணுமாயே வந்து ஏன் அந்த இடத்துல வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அவ்வளோ ஒரு மாளிகை கோபுரத்தில் இருக்குது. அந்த மாயை, அது விஷ்ணுமாயை வந்து மாயை, அந்த மாயா ரூபத்தில் அந்த காலத்தில் அவங்களோட ஜென்ரேஷன், அதாவது வம்ச வழியில் அவங்க வந்து வழிபாடு பண்ணிக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு குறையும் இல்லாமல் வச்சுக்கும். அவங்களுக்கு கொட்டு கொட்டு கொட்டி கொடுத்து அவங்கள ஒரு குறை இல்லாமல் சந்தோஷத்தை உச்சக்கட்டத்தில் வச்சுக்க தான் விஷ்ணுமாயோட வேலை. விஷ்ணுமாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகலாம், கையெடுத்து கும்பலாம். உங்கள் மனசில் இருக்க அத்தனை பிரார்த்தனையுமே நீங்கள் யாருக்கிட்ட சொல்லாமல் டைரெக்டாக விஷ்ணுமாயக்கிட்ட சொல்லி உங்கள் கையில் இருக்கிற காணிக்கை எடுத்து உங்கள் தலையை சுற்றி அந்த உண்டியில் போட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு, அப்பா உங்களை நம்பி நான் வந்துக்கிறேன், எனக்கு நிக்கதி இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்துக்குன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொடுப்பான். இவ்வளோதான் குட்டிச்சாத்தோட வேலையை தவிர்த்து காளி வச்சியோ இல்லை மற்ற தேவதைகள் வச்சு பிரயோகம் பண்ணுற மாதிரி விஷ்ணுமாயை வச்சு பிரயோகம் பண்ண முடியாது.
ஆனா அப்படி கேள்விப்படுறோம்.
அது சும்மா பேச்சு. கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கவே இருக்காது. வழிபாடு உரிய தெய்வம் தான் விஷ்ணுமாயை. பிரயோகத்துக்குள்ள தெய்வம் விஷ்ணுமாயை கிடையாது. பிரயோகத்துக்கு காளி மட்டும்தான். காளி மட்டும்தான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போயிட்டு வருவான். விஷ்ணுமாயே கிடையாது. விஷ்ணுமாயை வழிபாடு, அதாவது அவங்க வந்து இந்த குடும்பத்தில் இருக்காங்க, வம்சா வழியில குலதெய்வமாக இருக்காங்க, அவங்களுக்கும் அனுகிரகம் பண்ணிடுவார்.
ம்.
இப்போ நாம் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கெட்டதாக நடக்குது, இல்லை நம்மளுக்கு ஏதாவது குட்டிச்சாத்தானுங்க தொல்லை, இல்லை கடவுளை வந்து குட்டிச்சாத்தாங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை செய்வன நம்மளுக்கு இருக்குது இந்த குட்டிச்சாத்தாங்களால், இந்த குட்டிச்சாத்தான்களை உபாயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க போயிட்டு கோயில் போயிட்டு அந்த விஷ்ணுமாயை கிட்ட போயிட்டு விரதம் இருந்து கையெடுத்து கும்பிட்டு பூஜித்து வரலாம். அவங்களுக்கு எந்த ஒரு பலமும். ஆனால் அதை தவிர்த்து விஷ்ணுமாயவை வீட்டில் வைக்கிறதோ, விஷ்ணுமாயை ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறதோ, விஷ்ணுமாயை வச்சு சிலையை வைக்கிறதோ மகா மகா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது.
வச்சு வழிபடுறாங்களே சிலையால். என்ன ஆகும்?
ஏன்னா விஷ்ணுமாயை யார் கூட இருப்பான்? குட்டிச்சாத்தங்களோட இருப்பான். நம்மளுக்கு கண்ணுக்கு வந்து விஷ்ணுமாயை மட்டுமா இருக்கான் கிடையாது. அவனை சுற்றி பல பேர் வரும்போது அவங்களுக்குரிய பூஜையை நம்மளால சரி வர கொடுக்க முடியாது.
ம்.
புரியுது உங்களுக்கு? ஒரு தவறுதலான பூஜைக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே தப்பு தப்பாக தான் நடக்கும். ஸோ அதனால எந்த ஒரு விக்கிரகமும் அதுவும் உக்ரமான விக்கிரகங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. இப்போ நாங்கள் வச்சு பண்ணுறோம்னா நாங்களுக்கு இதுதான் முடிஞ்சிருச்சு, இந்த ஜென்மத்தில் இந்த நம்பிக்கை தொட்டாச்சு, இனி எல்லாமே எங்களுக்கு இவ தான். இவளுக்கு அந்தந்த நேரத்துக்கு பூஜைகள், ஹோமங்கள், பலிகள் அத்தனையும் எங்களுக்கு கொடுத்துட்டே போகிறதால எங்களுக்கு எந்த ஒரு பெரிய விஷயமும் இல்லை. அம்மா எங்களுக்கு சகல விதமான சௌபாகியத்தை கொடுத்து வச்சிருக்கா. வரவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதால இங்கே எனக்கு நல்லா இருக்குது. இப்போ இதே நான் சும்மா வந்து நானும் வந்து காளி வழிபாடு பண்ணணும், நானும் காளி வைக்கணும் சொல்லிட்டு சும்மா நான் காளி எடுத்து வச்சா காளியை விடுவாளா? பெரட்டி எடுப்பா, லெஃப்ட் ரைட் கொடுப்பா. கரெக்ட் தானே? ஏதாவது ஒரு எந்த தெய்வத்துக்குள்ள நம்ம போனால் நம்ம முழுசாக போயிடணும். அது குடும்பத்துக்கு எப்படி போக முடியும்?
கரெக்ட் தானே? இப்போ நான் இங்கே தனி கட்டை, நான் அம்மா மட்டும்தான் எனக்கு, அவ்வளோதான். வீட்டில் வேறு யாருமே இல்லை, நான் ஒன்று அம்மா, அவ்வளோதான். அப்போ எனக்கு என்ன வேலை? 24 ஹவர்ஸ் அது பூஜையிலே தான் இருப்பேன் நான். 24 ஹவர்ஸ் பரிகாரங்கள் என்ன பண்ணணும், எந்த பூஜை எங்கே எப்போ பண்ணணும், அமாவாசை பூஜை, இப்போ நாளைக்கு அப்பா பௌர்ணமி, இப்போ வரது அமாவாசை, அவருக்கு பூஜை பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும், இந்த ஆடை எப்போ கொடுக்கணும், இந்த பலி எப்போ கொடுக்கணும், இதிலே தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி. இது குடும்பத்தில் நான் என்ன பண்ண முடியுமா? இல்லை எனக்கு ஒரு கணவன் இருந்து, இல்லை எனக்கு ஒரு குழந்தைங்க இருந்து, இல்லை ஒரு ஃபேமிலி இருந்தால் அதை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். அப்போ சாமிக்கு அங்கே டிஸ்ட்ராக்ட் ஆகும். புரியுது? உங்களுக்கு காளி பொறுத்த வரைக்கும் இல்லை எந்த உக்ரமான தெய்வதைகளுமே அங்கே டிஸ்ட்ராக்ஷன் ஆகும் பொழுது நம்மளுக்கு எதுவுமே சரி வர வராது. நம்மளுக்கு எல்லாமே தப்பு தப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம தெய்வத்தை மேலே கூட சொல்லலாமா, இல்லை நம்ம மேலே கூட சொல்லிக்கலாமா? கரெக்ட் தானே? இதே தான் விஷ்ணுமாயை பொறுத்தவரைக்கும் இதுதான். விஷ்ணுமாயை அத்தனை கருணை உள்ள தெய்வம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் விஷ்ணுமாயை யாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. அவன் குடும்பத்துக்கு மட்டும் தான் அவன் பார்ப்பான். எப்படி காளி வந்து அவளை வழிபாடு பண்ணுறவங்க மட்டும் தான் அவள் பார்ப்பாலோ அதே மாதிரி தான்
ஆனா இப்ப நானே கேள்விப்படுறேன், இந்த மாதிரி விஷ்ணுமாயை வச்சு ஒருத்தங்களை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒருத்தவங்களோட குடும்பம் நாசமா போகும்.
பண்ணலாம்ப்பா. அதாவது செய்வன பண்ணலாம், எது வேணா பண்ணலாம், எல்லா உக்ரமான தெய்வதைகளை வச்சு பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை, பண்ண முடியும், அது பண்ண முடியாதுன்னு சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, இது பொத்தாம் பொதுவாக போய் சாமி கும்பிட்றாங்களே, ஐயோ விஷ்ணுமாய் கோயில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாகுது, நாமளும் போயிட்டு விஷ்ணுமாயை போய் வச்சா நம்மளுக்கும் இந்த மாதிரி கோடிக்கணக்காக கொட்டுன்னு சொல்லிட்டு முட்டாள்களை பற்றி நான் பேசின்னு இருக்கிறேன். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு? வித்தியாசம் இருக்குதுல்ல நிஜமான பக்தி உள்ள இடத்துக்கும். எப்போ அவங்க வந்து அவங்க அப்பா, அவங்க தாத்தா, முப்பாட்டன், அவங்க அப்படியே வம்சம் வம்சமாக அந்த தெய்வத்தோட வழிபாடில் இருக்கிறதுக்கும் நம்ம திடுக்குன்னு நடுவில் இப்போ கிராஸ் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இல்லை. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இப்போ எங்களுக்கே வந்து, இப்போ எனக்கே வந்து என் குலதெய்வம் காளி தான். எனக்கு அதனால காளி சித்தி ஆனா காளி எனக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறா. எல்லா இடத்துக்கும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்த நிமிஷத்துல வந்து அம்மா சொல்லிடுவா எனக்கு எல்லாமே, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு. இந்த நிமிஷத்துக்கும் அந்த பேச்சை வந்து என் தலை மேலே வச்சுக்கின்னு நான் எல்லா விஷயத்தையும் நான் பண்ணின்னு இருக்கிறேன். அதனால எனக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்ஃபேக்ட் வந்து நான் முத முதல்ல காளியை தோன்றப்ப என்னை வந்து ரொம்ப எல்லாருமே தப்பாக தான் பேசினாங்க. ஐயோ இவ வந்து இந்த மாதிரி காளி வைக்கிறா, காளியெல்லாம் வச்சா கரெக்டாக பூஜை பண்ணணும், இல்லை திருப்பி அடிச்சிரும் அப்படி இப்படி சொல்லி என்னென்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு காளி என்னை எந்த நிலையில வச்சிருக்கா? இன்னைக்கு எனக்கு குருக்கெல்லாம் குரு நிலையில என்னை வச்சிருக்கா. காளினா malaika, சாமுண்டி மலை, சாதாரண மலைக்காவா இருந்த என்ன இன்னைக்கு சாமுண்டி malaika உட்கார வச்சுக்கிறா. அப்போ என்ன அர்த்தம்? அம்பிகை ஆசைப்பட்டு வந்திருக்கா, என்ன அவ தேர்ந்திருக்கா இந்த ஜென்மத்துல. அதனால என்னோட எல்லா விதமான எல்லா சந்தோஷம் துக்கங்களை நான் விட்டுட்டு அவளோட பாத கமலத்துக்கு வந்துட்டேன். இப்போ நான் அம்மா வச்சுட்டு ஐயோ நம்ம விஷ்ணுமாய் கிட்ட போனா அவனும் நம்மளுக்கு நிறைய கொடுப்பான் சொல்லிட்டு அந்த எண்ணங்களோட போகக்கூடாது சொல்றேன். ஒரு அம்மா போதும், அவளுக்கு நல்லபடியாக நம்ம இந்த ஜென்மத்துல பணிவிடை செஞ்சு அவளுக்குரிய பூஜைகள் பண்ணி அவளுக்குரிய எல்லா சகல விதமான பிரார்த்தனைகளை நம்ம வச்சாலே போதும்.
இப்போ பொதுவாகவே வென விதைச்சவன் வினை அறுப்பான்ற மாதிரி யாராவது ஒருத்தருக்கு ஒரு கெட்ட மனநிலையோட, கெட்ட புத்தியோட இன்னொருத்தங்களையும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஏவல் பில்லி சூனியம் வைக்கிறவங்களோட நிலைமை கடைசியில் என்னவா முடியுது?
கெடுவான் கேடு நினைப்பான். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் இப்போ இங்கே வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு 3 hours 2 hours இருக்குமா? யாராவது நம்ம கிட்ட லைனில் வந்திருக்காங்களா? வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? இந்த இடம் முழுக்க முழுக்க தர்ம தேவதையோட இடம். ஏன்னா காட்சி காளிவ சோட்டானிக்கரை பகவதி அந்த அம்மா, அந்த அம்மாவோட பிரயோகம் நடத்துகிற இடம். இங்கே கூட்டங்களோ சவுண்டோ சத்தமோ இந்த அம்மாவுக்கு பிடிக்காது. இந்த எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அம்மியை அரைக்க மாட்டோம், அந்த குலவையில் வந்து சவுண்டு கொடுக்க மாட்டோம், தாளிக்க மாட்டோம். இந்த சவுண்டு வந்து இந்த அம்மாவுக்கு பிடிக்காது. இந்த அம்மா பொறுத்ததுக்கு பூஜை மட்டும் தான். அதுவும் நாங்கள் சவுண்ட் இல்லாமல் அந்த யாகத்தை நடத்துவோம். பலியும் அதே மாதிரி தான். எந்த ஒரு சவுண்டு, அந்த பம்பை உடுக்க வச்சு எந்த ஒரு சவுண்டுமே இந்த அம்மாவுக்கு பிடிக்காது. இந்த அம்மா ரொம்ப அமைதி. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு சின்ன பின் ட்ராப் சைலண்ட்டாக எப்படி இருக்குது, அவ்வளோ அமைதி. அதே மாதிரி வந்து இங்கே நானே நினச்சா கூட யாருமே வந்து இங்கே நிற்க வைக்க முடியாது. அந்த அம்மாவே யார் வர வைக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் இந்த பூஜையில் கலந்துக்குவாங்க. எனக்கே தெரியாது யார் வருவாங்கன்னு. அந்த மாதிரி உள்ள இடம் இது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அமானுஷம் நிறைஞ்ச இடம் இது. ஏன்னா செத்து போனவங்களிருந்து பூர்வ ஜென்மத்திலிருந்து இந்த ஜென்மத்திலிருந்து எப்பேற்பட்ட சேவனையும் அப்படி பிச்சு பிச்சு அக்னியில் போட்டு சாம்பல் ஆக்கிடுவான். அப்போ இங்கே வரவங்க எப்படி இருக்கணும்? ரொம்ப நியாய தர்மத்தோட, ஸ்ரதையோட, பக்தியோட இருந்தால்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். கொஞ்சம் நீ ஏடா கூடமாக இருந்து மற்றவங்களை அழிக்கணுங்கிறது இந்த எல்லைக்கு நீ வர முடியாது. உன்னை அப்போவே கேரம் போர்டு தட்டுற மாதிரி தட்டிடுவான். அதனால இந்த நம்ம மேலே ரொம்ப பயம், புரியுதா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ கெட்டவங்க பண்ணுறாங்களா, கெட்டது உங்களுக்கு பண்ணுறாங்களா, நாம திருப்பி அடிக்கணும் அவசியமே இல்லை. இந்த அம்பிகை கெட்டது பூஜையில் வந்தாலே முடிஞ்சிச்சு. எங்கேருந்து வந்தது அப்படியே ஒன்று பேக்கப் பண்ணிடுவான்.
இல்லை, பொதுவாகவே கேட்குறேன். நீங்கள் சொல்றது இந்த எல்லைக்குள்ள வர முடியாதுன்றீங்க. நான் சொல்றது பொதுவாகவே ஒருத்தர் இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்கள அழிக்கிறதுக்காக பண்றவன் நாளைக்கு அழிஞ்சு போவான்,
அதுதான் சொல்ல வரேன். சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். இப்போ உங்களே சொல்கிறேன் நான். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் நாசமாக போகணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் போய் ஏதோ சேவனை பண்ணி உங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு திக்கு தரமாக ஆயிடுறீங்க. இப்போ என்கிட்ட வரும்பொழுது, இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்கன்னா நான் சரி பண்ணும்பொழுது உங்களுக்கு யார் யாரெல்லாம் பண்ணாங்க மொத்த பேர் இவ காலி பண்ணிடுவான், உண்டுன்னு ஆக்கிடுவா.
உண்டு இல்லைன்னு முடிச்சு.
ஏன்னு கேளுங்களேன், நாம் அவங்க கிட்ட சண்டைக்கு போல, வந்தது அவ அங்கே தானே திருப்பி அனுப்புவா. இப்போ என்கிட்ட என்ன இருக்கு அதை தான் உனக்கு கொடுக்க முடியும். இப்போ உன்னோட கெட்டது எடுத்து நான் வச்சுக்க முடியுமா? இல்லை உன் கெட்டது தான் அம்மா வச்சுக்க முடியுமா? கிடையாது. உன் கெட்டது எங்கேருந்து வந்ததோ அங்கேயே திருப்பி கொடுப்பா. அவங்க பண்ணும்போது நீ தப்பிச்சுக்குவ, நான் பண்ணும் பொழுது ஒருவரும் தப்பிக்க முடியாது. முடிச்சிருவா கதையவே. வித்தியாசம் இருக்குல்ல? நான் சொல்ல புரியுதாப்பா? அவங்க பண்ணிட்டாங்க, நீ உயிர் தப்பிச்சிக்கின என்ன போயிருக்கோம்? மிஞ்சி மிஞ்சி போனால் உனக்கு செல்வம் போயிருக்கோம், ஒரு பேரு புகழ் போயிருக்கோம், நல்லா டாப்ல இருந்திருப்ப, டவுனில் வந்திருப்ப. இதே நான் பண்ணும்பொழுது அவங்க உயிரே போயிடும். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இதுதான் மாந்திரிகத்தோட இல்லை. அதனால தான் நம்ம யாருக்குமே தவறு பண்ணக்கூடாது, செய்வனம் பண்ணக்கூடாது. எதா இருந்தாலும் தர்மத்தின் வழியாக போகணும். அப்படி மீறி இந்த மாதிரி ஆளுங்க என்கிட்ட வந்துட்டாங்கன்னா அவங்க எதிரிகள் சர்வநாசம்.
புரிஞ்சுதா என்ன சொல்ல வரேன்னு? அதான்.
இப்போ ஆனா ஒரு பில்லி சூனி ஏவல்னால ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்குலாம் போக முடியுமா?
ஏன் இருக்கே, எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே. ஆக்சிடென்ட்ஸ் எப்படி ஆகுது? திடீர்னு நல்லா அந்த பொண்ணுங்க திடீர்னு தூக்கு மாட்டி செத்து போயிடுறாங்களே, எப்படி ஆகுது? சம்மந்தமே இல்லாமல் கொளுத்தின்னு செத்து போயிடுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் கிணத்துல வந்து செத்து போயிடுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் மரணங்கள் எப்படி ஆகுது பின்ன? இந்த மாதிரி ஏதாவது அமானுஷ்யங்கள் பண்ணால் தான் அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எவ்வளோ கேசஸ் நான் பார்த்துருக்கேன், எவ்வளோ கேஸுக்கு உயிர் பிச்சை போட்டிருக்கான் அம்மா. அதனால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மாந்திரீகத்தில் எல்லாமே இருக்குது. நம்புறவங்களுக்கு தான் தெய்வம், நம்பாதவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
வழிபாட்டு தொடர்ச்சியான ஒரு வழிபாட்டு முறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு ஒரு முருகரை கும்பிடுறாங்க, வழிபடுறாங்க, தினசரி விளக்கேத்தி முருகரை எப்பவுமே நம்பி வழிபடுறாங்க. இப்ப இப்படியான ஒரு உதாரணத்துக்கு தான் முருகர்னா அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடுறாங்க, குல தெய்வத்தை வழிபடுவாங்கன்னு வச்சுக்குவோம்.
புரியுது புரியுது. புரியுது.
இப்ப இவங்க மேல ஒரு பில்லி சூனியல் பண்ணி அவங்க ஒரு ஏவி விட்டு அவங்களுடைய வாழ்க்கையை ஏதாவது பண்ணணும்னா அது நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஏவல் படுறதோ ஒரு தெய்வத்தின் சக்தி தான். புரியுதா உங்களுக்கு?
இப்போ முருகருக்குன்னு ஒரு சக்தி இருக்கும் இல்லையா?
ஆமா, அதனால தான் அதுதான் சொல்ல வரேன். இப்போ ஏவல் படுறது ஒரு தெய்வத்தின் சக்தி இருக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுங்க, உயிருக்கு ஆபத்து வராது.
ம்.
சரி, இப்போ உங்களுக்கு யாராவது உங்கள் குடும்பத்துக்கு பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து பக்தி நெறியில் இருக்கும் பொழுது, தெய்வத்தின் அனுகூலமாக இருக்கும் பொழுது உயிருக்கு நிலை வராது. அது என்ன பண்ணுன்னா, உங்களை சுற்றி இருக்க அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜி கட் பண்ண ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபினான்ஸ் பிளாக் ஆகும். ரெண்டாவது உங்கள் பேர் புகழ் கெட்டு போகும். மூணாவது தேவையில்லாம பழி பாவத்துக்கு ஆளாகுங்க. இதெல்லாம் நடக்கும்போது என்னென்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெய்வத்துக்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்கள் கான்சன்ட்ரேஷன் முழுக்க முழுக்க சாமி கிட்ட இருக்காது. ஐயோ அந்த பிரச்சனை மேலே போயிடும். அப்போ பக்தி இறங்கும் பொழுது அது உங்களை வில்லா ஈஸியாக அடித்து துன்புறுத்திடும். புரியுதா உங்களுக்கு? இப்படி தான் ஆகும். அதனால தான் நம்ம வந்து என்னதான் எந்த தெய்வங்கள்கிட்ட போயிருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம வீடை சுற்றி போட்டுக்கணும். நம்ம எலுமிச்சை பழம் சுற்றி போட்டுக்கணும், தேங்காய் சுற்றி போட்டுக்கணும், பூசணிக்காய் சுற்றி போட்டுக்கணும். இது வந்து ரெகுலராக வச்சுக்கணும். மாதிரி இன்னைக்கு இருக்க காலத்தில் அந்த மாதிரி யாராவது பண்ணால் பக்கத்துல சண்டைக்கு வந்துடுறாங்க. இப்போ எல்லாமே ஃப்ளாட் சிஸ்டம் ஆயிடுது. எங்கேருந்து சுற்றி போடுறது நீ? புரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அடுப்பு இருக்கும். ஏதாவது வெளியே போயிட்டு வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை டக்குன்னு பாட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, மிளகா எடுப்பாங்க, மிளகு எடுப்பாங்க, உப்பு எடுப்பாங்க, டக்கு டக்குன்னு தலையை சுற்றி போட்டு அந்த நெருப்பில் போட்டுருவாங்க. அது பொரிஞ்சி ஆகிடும். பட் ஆனால் இதெல்லாம் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அது இது சொல்கிறோம். ஸோ எலுமிச்சை பழம் சுற்றி போடுறது, தேங்காய் சுற்றி போடுறது கண்டிப்பாக மூட நம்பிக்கை கிடையாது. நம்மளோட எனர்ஜி லெவலை பாசிட்டிவாக ஆக்கி நெகட்டிவாக கிளியர் பண்ணும். புரியுதா? அது மாதிரி தான் விஷயங்கள் இருக்குது. அது பேசினே போனால் பேசினே போகலாம்.
அந்த மாதிரி இப்ப இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விஷ்ணுமாயை வந்து அன்புக்கான ஒரு கடவுள், அவங்கள வச்சு பெரிய அளவுல எதுவும்
கடவுள் கண்டிப்பாக கருணையே வடிவானவன் அவன். குழந்தைப்பா, 8 வயசு குழந்தை என்ன பண்ணும்? அது 8 வயசு குழந்தை நம்ம தான் போய் கொடுக்கணும். நான் எப்பவுமே விஷ்ணு வாங்கிட்டு போக சொல்ல நான் சாக்லேட் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். எப்பவுமே அதே மாதிரி சாக்லேட் பாக்ஸ் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு எல்லாமே அவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு நான் பாட்டு கையெடுத்து போய் யாரையும் பார்க்க கூட மாட்டேன். கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் பாட்டு காணிக்கை செலுத்திட்டு வந்து நேர் பண்ணான், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? அந்த மாதிரி கிடையாதுல்ல.
நல்லது, நன்றி.
நல்லது.
விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Make your child sharper and smarter with SIP Abacus. Book a free trial class today.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.